நீ மேகமானால் என்ன, நான் தோகையான பின்னே.
ஏனுங்கக்கா, என்ன இந்த கம்பளி பைய சல்லி சல்லியா நொறுக்கிட்டு இருக்கிறியா? அதை கண்டுக்காம நீங்க பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. சத்தை வித்துன்னு வாங்கோ.
என்ன கத்தரி செடிக்கு ஏராளமான பூச்சி தாக்குதல் வரும் நமக்கு தெரியும். இந்த கம்பளினால இப்படி ஒரு தொல்லையா? வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாவம் கத்தரி செடி அழுதிட்டு இருக்கு. என்ன Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு கத்தரியை சல்லடையாக்கும் கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்துவது எப்படி, ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்றேன் வாங்க. இங்க பாத்தீங்களா, அந்த கத்தரியுடைய பசுமையான இலைகளை பச்சையத்தை உறிஞ்சி சல்லடையா மாத்தி வச்சிருக்கிறத நீங்களே பாருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு இலை தான் கம்பளி பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாச்சு. சரி, இந்த வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் வெயிட் பண்ணேன். பாருங்க, ஏராளமான இலைகளை ஒரு நாளையில அந்த கம்பளி பூச்சி வந்து சல்லடையா மாற்றி இப்போ அடுத்த இலைக்கு தாவி இருக்கு பாருங்க. ஒரு மாதிரி ஒரு லைட் பச்சை கலர்ல இந்த கம்பளி பூச்சி இருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் அம்மா கம்பளி பூச்சி ஒன்று, பெரிய கம்பளி பூச்சி, அதையும் நான் பார்த்துட்டேன். ஒரே வழி, இந்த கம்பளி பூச்சியை அழிச்சிட்டு திரும்ப ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒன்று ரெண்டு கம்பளி பூச்சி ஒளிஞ்சிருந்து முட்டை விட்டு திரும்ப லார்வாக்களை உண்டாக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக ஒரு பூச்சி விரட்டி நான் தெளிக்க போகிறேன். முதல்ல கம்பளி பூச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இலைகளை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம அந்த இலைகளை அப்படியே விட்டுட்டு பூச்சி விரட்டி தெளித்து காப்பாற்றலாம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதில் வந்து நிறைய முட்டைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது, கண்ணுக்கு தெரியாத லார்வாக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கம்பளி பூச்சி எந்தெந்த இலையிலலாம் இருக்கோ அந்த எல்லா இலைகளையுமே நான் வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இதில் தான் இந்த இலையில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கம்பளி பூச்சி இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பெரிய கம்பளி பூச்சியை கண்டுபிடிச்சிட்டோம்னாவே நம்ம வந்துட்டு 70% வந்து கட்டுப்படுத்திடலாம். ஏன்னா இவங்க தான் வந்து முட்டையிட்டு முட்டையிட்டு வந்து அதிக கம்பளி பூச்சிகளை உண்டாக்கிட்டு இருப்பாங்க. அந்த குட்டி கம்பளி பூச்சிகளையும் நம்ம ஈஸியாக அழிச்சிடலாம். இப்போ அந்த பக்கம் கீழே வந்து விழுந்துருச்சு. அந்த கம்பளி பூச்சியை நம்ம கண்டிப்பாக வந்து அழிச்சிடணும். இல்லை அப்படின்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேகமாக நகர முடியுமோ நகர்ந்து வேற எங்கேயாவது ஒளிஞ்சிருந்துட்டு நம்மளை ஏமாற்றிட்டு திரும்ப வந்து முட்டைகளை விட்டு பல்கி பெருகி நம்ம செடியவே காலி பண்ணிடுவாங்க. ஒரு கம்பளி பூச்சி வந்து பாருங்கள் எங்கேயோ விழுந்துச்சு. இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க வரேன். இதை பார்த்தீங்களா? கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கம்பளி பூச்சியை காலி பண்ணிடுங்க. இல்லாட்டி இவங்க தப்பிச்சு பொழைச்சி நல்லா பெருசாகி இன்னும் 4 செடியை வந்து நமக்கு வந்து காலி பண்ணிடுவாங்க. மாடி தோட்டத்தில் நம்ம செடி வளர்க்குறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் கத்தரி செடியில் ஏராளமான பூச்சி தாக்குதல் வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கம்பளி பூச்சி இருந்த எல்லா இலைகளையும் நான் வந்து ப்ரூன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கம்பளி பூச்சிகளை அப்புறப்படுத்தும் பொழுது கையில் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் டெக்னிக்காக எடுப்பேன் அப்படிங்கிறதுனால வந்து வெறும் கையில் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்பளி பூச்சி நம்ம ஸ்கின்ல பட்டுது அப்படின்னா அலர்ஜி, தடிப்பு அந்த மாதிரிலாம் வந்துடும். இப்போ அந்த இலைகளை எடுத்த பிறகு நம்ம கீழே போட்டோம் இல்லைங்களா, அந்த இலைகள்லேருந்து கம்பளி பூச்சிகள் வந்து கீழே நகர்ந்து போய்கிட்டு இருக்கும். அவங்களே வந்து அழிச்சிருங்க. இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் கூட கருணையே பார்க்காதீங்க.
அப்படிதாங்க, அப்படிதாங்க, அப்படிதாங்க. நல்லா சாத்துங்க. என்னை எப்படி சாப்பிட்டான் தெரியுமா? எனக்கு எம்புட்டு வலிச்சது தெரியுமா? அப்பாடா, பூச்சி விரட்டி கொண்டு வந்துட்டீங்களாக்கா? அது எப்படி செஞ்சீங்க?
கம்பளி பூச்சிகளை அழித்த பிறகு நம்ம ஒரு பூச்சி விரட்டி மேலாப்பில் தெளிச்சு விடணும். திரும்பவும் வந்து கம்பளி பூச்சி முட்டையிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பூச்சி விரட்டி ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கக்கூடிய மூலிகை இலைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், அந்த பின்பக்கத்தில் லார்வாக்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அங்கேயும் வந்துட்டு அந்த பூச்சி விரட்டியை தெளிச்சு விடுங்க. சரி, இந்த பூச்சி விரட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாங்க. ரெண்டுமே நல்ல வாசனை தரக்கூடிய கம்பளி பூச்சிகளுக்கு பிடிக்காத மாதிரி. ஏன்னா கம்பளி பூச்சி இலையை சாப்பிடுது அப்படின்னா அதுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த கம்பளி பூச்சி வந்து இலையில வந்து உட்காராது, நம்ம செடியை காப்பாற்ற முடியும். அந்த மண்ணுக்கும் தெளித்து விட்டுறலாம். ஏன்னா மண்ணில் வந்து கம்பளி பூச்சிகள் இருக்குது அப்படின்னாலும் அது வந்து வெளியில் வந்துடும், அதை நம்ம வந்து அழிச்சிடலாம். இப்போ இந்த பூச்சி விரட்டி எப்படி ரெடி பண்ணுறது நான் சொல்கிறேன் வாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து பூச்சி விரட்டியாக மட்டும் இல்லைங்க, அந்த செடிகளுக்கு ஒரு பயிரூக்கியாகவும் வந்து மாறும். அதோட கூட வந்துட்டு ஒரு கைப்பிடி ஓமவல்லின்னு சொல்லக்கூடிய கற்பூரவள்ளி இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து மிகச்சிறந்த ஒரு ஃபங்கிசைடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி பூச்சிகளை விரட்டக்கூடியதான் இந்த ஓமவல்லி இலையினுடைய வாசம். இவங்க ரெண்டு பேரையும் நல்லா சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு கலக்கிக்கோங்க. ரொம்ப டைல்யூட் பண்ணிடாதீங்க, அந்த வாசம் வந்து நல்லா இருக்கணும். அதனால் வந்து நான் எந்த மிக்சி ஜாரில் அடித்தனோ அந்த மிக்சி ஜார் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா கம கம கமன்னு அந்த வெங்காய வாசம், அப்புறம் வந்து அந்த ஓமவல்லி வாசம் வந்து இருக்கணும். இதுக்கு இடையில அந்த கம்பளி பூச்சி இலைகளெல்லாம் நம்ம ஒரு பேசனில் கலெக்ட் பண்ணோம் இல்லைங்களா, சோப்பு தண்ணியை விட்டு அதை வந்து நல்லா கரைச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த சோப்பு தண்ணியிலேயே வந்துட்டு அந்த கம்பளி பூச்சிகள் வந்துட்டு இறந்து போயிடும். ஏன்னா இந்த கம்பளி பூச்சியை நம்ம திரும்ப எங்கே டிஸ்போஸ் பண்ணாலும் இது பெருசாக வளர்ந்து நமக்கு திரும்ப தொல்லையாக வரும். அதனால் சோப்பு தண்ணியை வச்சு நம்ம அந்த கம்பளி பூச்சிகளை அழிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் விட்டீங்க அப்படின்னாவே கம்பளி பூச்சிகள் வந்துட்டு அப்படியே இறந்து போயிடும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணின அந்த பூச்சி விரட்டியை வந்துட்டு எந்த செடியில் வந்துட்டு பூச்சி தாக்குதல் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை நம்ம வந்து தெளித்து விட்டோம் அப்படின்னா இந்த வாசத்துக்கு வந்து கம்பளி பூச்சியோ அல்லது வேறு ஏதாவது பூச்சிகளோ வராது. நமக்கு வந்து பூச்சி விரட்டியும் கொடுத்த மாதிரி பயிரூக்கியும் கொடுத்த மாதிரி. பிடிச்சிருக்கா?
ஐயா ஜாலி ஜாலி, நீ கம்பளி பூச்சி பையன் என்ற கிட்ட கூட வர மாட்டான். ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.